நயன்தாரா நாக்க புடுங்குற மாதிரி அந்த கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. தனுஷ் எந்த ரியாக்ஷன் இல்லாமல் சைலண்டாகவே இருக்காப்புலையே அப்படின்னு நமக்கெல்லாம் டவுட் வரும். தனுஷ் ரியாக்ட் பண்ணியிருக்காப்புல. ஆனால் அவரோட ரியாக்ஷன் ஃபர்ஸ்ட் அந்த அறிக்கையை பார்த்தோன்னே, குறிப்பாக அந்த வார்த்தையை பார்த்தோன்னே எப்படி இருந்திருக்கும்?
திட்டுறான், என்ன சொல்லி திட்டுறான்னு புரியல.
கன்னடமா தெலுங்கான்னு தெரியல, அதுல திட்டுறா. அவ பொம்பளை இல்ல.
பட் ஆனால் மனுஷனோட ஒரிஜினல் ரியாக்ஷன் என்ன தெரியுமா?
இது சரியில்லை, தப்பிலித்தனமா பண்ணிட்டு தர்ற நீ குழப்பத்தை பொண்ணாங்க.
ஏமா நயன்தாரா, இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னு சொல்லி நீ இந்த குதி குதிக்கிற, அப்படி நான் என்ன உன்னைய பார்த்து தப்பாக கேட்டேன்? நீ கத்து, என்ன வேணாலும் கத்து, ஆனால் நான் கேட்ட காசை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கத்து. இல்லையா ஓ நெட்ஃப்ளிக்ஸில் கல்யாணத்தை ஒட்டியல்ல, அந்த கல்யாணத்தில் என் படத்தில் வர சீனை கட் பண்ணிட்டு நீ கத்து. ஒன்று அதை பண்ணிட்டு கத்து, இல்லை இதை பண்ணிட்டு கத்து. எதையும் பண்ணாமல் கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா நீ கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான். நான் உனக்கு பர்மிஷன் தரவே மாட்டேன். அதே மாதிரி தான். ஆனால் ஒரிஜினலாகவே தனுஷ் உள்ளுக்குள்ள என்ன நினச்சிருப்பாப்புல, ஏம்மா என் கூட வந்த நான் சொன்னேன்றதுனால தான் இந்த படத்துக்கு நீ ஒத்துக்கிட்ட, அதுக்கு எண்ணி காசையும் வாங்கிக்கிட்ட, அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் இருக்க டைரக்டர் கூட உனக்கு தனியாக ஒரு ரூட்டை போட்டு நீ வண்டியை ஓட்டிகிட்டு இருந்த, நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக இன்னும் கொஞ்ச நாள் சேர்ந்து சுற்றுறதுக்கு என் காசில் ஷெட்யூலை எக்ஸ்டெண்ட் பண்ண, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே என்னால் செலவு பண்ண முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் உன் காசை போட்டு நீ படத்தை கண்டினியூ பண்ண, அது ஏன் எனக்காகவா நீ பண்ண? யோசிச்சு பாரு. உன் வருங்கால புருஷனுக்காக நீ அதை பண்ண, சரிதானே? அதை எல்லாத்தையும் பண்ணதுனால நீனே ஒத்துக்கிட்டு இருந்திருக்க. மேடையில் ஓப்பனாக சொன்னியே, இந்த படத்தில் என் பர்ஃபார்மன்ஸு தனுஷுக்கு சுத்தமாக பிடிக்கல, கண்டிப்பாக அடுத்த தடவை நான் பெட்டராக பண்ணுவேன், உன்னைய வச்சு இன்னொரு படம் எடுக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா? நீ ஊரை சுற்றுறதுக்கு என் காசு தான் கிடச்சதா? மேற்கொண்டு 1 இல்லை 2 இல்லை 10 கோடி ரூபா செலவு. படம் நல்லா ஓடினாலும் சொன்ன பட்ஜெட்டுக்கு மேலே போனதுனால என் பட்ஜெட்டு படுத்துருச்சு. இதுக்கு மேலே நான் எப்படி உன்னைய நம்பி அதிலே செம்மகாண்டு சரியான காண்டு. அதுக்கப்புறம் அவர் முழுசாக பேச ப்ரமோஷன்லேயே வரலையே. நான் ஏன் வராமல்? என் படம் தான், நான் தான் தயாரித்தேன், இருந்தாலும் நான் ஏன் ப்ரமோஷனுக்கு வரல? ஏன் அப்படின்னா நீங்கள் செஞ்ச வேலை அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து என் கூட வர, அதாவது என் படத்தில் ஒருத்தர் டேரக்டர் வந்தா நீ அதில் நடிக்க வந்த, நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, தொழில் ரீதியாகவும் சரி லைஃப் ரீதியாகவும் சரி. ஆனால் என்னையே அப்படி விட்டுட்டு பேசாமல் நீங்கள் மாட்டுக்கு போயிட்டீங்கள, அதில் அவ்வளோ பிரச்சனை. அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ண எல்லாம் செஞ்ச, அந்த கல்யாணத்துக்கு என்னை நீ கூப்பிடல, அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதில் மறுபடியும் என்னைய காண்டியேற்றுற மாதிரி கொண்டாந்து விட்டிய. இந்த 3 செகண்டு கிளிப்புக்காக நான் உன்கிட்ட காசு கேட்கல. நீ என்கிட்ட முறையாக நடந்திருந்தீன்னா அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நான் உன்னைய அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் என்ன வேணாலும் செய்ய சொல்லியிருப்பேன். நான் எவ்வளவோ பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளவோ பேர் தூக்கி விட்டுருக்கேன். இதெல்லாம் இந்த 3 செகண்டு கிளிப்புக்காக ஆசைப்பட்டு இந்த காசை வச்சு நான் பண்ணணும். இந்த 3 செகண்டுக்கு 10 கோடி இல்லை 100 கோடி கூட நான் கேட்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு நீ என்னைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இதில் நைஸாக பேசி எனக்கே தெரியாமல் அதுக்கு ஓகே மெயில் வாங்குறதுக்கு நீங்களாம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கீல்ல, இதுக்காகவே உங்களை அலைய ஒன்று. நீ என்ன பண்ணாலும் நான் தர மாட்டேன், லீகலாக தான் நான் போகிறேன், நான் அப்படித்தான் கேட்பேன். இந்த அன்பு பாசம் நேசம் இதெல்லாம் வந்து என்கிட்ட நீ வந்து அளக்கக்கூடாது. சரியா? அதெல்லாம் அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு பற்றியா, உன் கூட போஸ்ட் கொடுத்துட்டு கல்யாணத்தில் என்ன நம்ம அவர்கிட்ட நீ போயிட்டு அளந்து பாருங்கள், இல்லை கறந்து பாருங்க, என்ன வேணாலும் பாருங்கள், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு காசு வேணும், கொடுத்தா கண்டினியூ பண்ணு, இல்லைன்னா கட் பண்ணிவிட்டு நீ மாட்டுக்கு அதை போட்டுக்கிட்ட. நான் என்னது கேட்க போகிறேன்? இப்போ நான் நீ அவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நான் சொன்னேன்னா, அவரை காதலிக்க கூடாதுன்னு நான் சொன்னேன்னா, நான் என்ன பண்ணேன்? என் படத்துக்கு நான் வச்சுருந்தது நீ எதுக்கு யூஸ் பண்ணுன்னு நான் கேட்டேன். உன் கல்யாணத்தை வச்சு நீ காசு பார்க்கலாம், நான் காசு போட்டு படம் பண்ண படத்தை வச்சு நான் காசு பார்க்கக்கூடாதா? எல்லாத்தையும் ஓசியிலே எடுத்துகிட்டு போயிருந்தான். காசு இல்லாமலா இருக்கிற? இல்லைன்னாலும் பரவாயில்ல, எவ்வளோ தூரம் சம்பாதிச்சிருப்பான் அவனை வச்சு. அதில் எனக்கு நான் போட்ட நட்டத்தை நான் எங்கே போய் ஈடு கட்டுறது? எனக்கு காசு வரலன்னாலும் பரவாயில்ல, ஆனால் நீ கதறியல்ல, அதை கேட்கறதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். ஆக்சுவலி தனுஷா இருந்தால் அப்படி தான் சொல்லியிருப்பார் இல்லையா? அவரும் மனுஷன் தானே, அவருக்கு எல்லாம் தோணும் இல்லையா? அதை விட்டுவிட்டு இதுக்கு இப்போ பொட்டியை தூக்கிட்டு பின்னாடி வர்றவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அது ஏன் பொட்டியை தூக்குறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல. ஒரு ஆள் வந்து, ஒரு பெரிய ஆள் வந்து நேரடியாக வந்து, அதுவும் பொம்பளை ஆள் வந்து பண்ணுச்சு அப்படின்னா அது நியாயமாயிடுமா என்ன? தனுஷு கேட்கல ஐயா, பர்சனலாக தனுஷு என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், யாரோட லைஃப்பை வேணாலும் சீரழிச்சிருக்கலாம், அது வேற. ஆனால் ப்ரொஃபஷ்னலாக யாரை வந்து இப்போ அவர் பண்ணுறது தப்புன்னு யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க, ஒத்துக்கலாம்.